துலா ராசி நபர்கள், இந்த துலா ராசி நபர்கள் கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கோட ஆச்சுங்களா ஒரு மிகப்பெரிய ஒரு வசியத்தன்மை ஒன்று இருக்குது. என்ன இருக்குன்னா, குங்கும் சொல்லக்கூடிய நாட்டு மருந்து கடையில் ரோஜா இதழில் தேன் நல்லா ஊற வச்சு ஆச்சுங்களா நல்லா பதப்படுத்தி இருப்பாங்க. அது பேர் கும்கும் அப்படின்ட்டு பேர். அதை வந்து பணம் கொஞ்சம் எடுத்து அந்த வெத்தலை பாக்கோரை வச்சு நல்லா உபில் நீர் ஊறி அந்த உபில் நீரோடு சேர்ந்து அந்த வெத்தலை சுவையோடு நம்மளுடைய உள்ளுக்குள்ளே இறக்குனதுக்கப்புறம் மனைவி கிட்டம் கணவன் எந்த வகையான விஷயங்கள் பேசினாலும் வசியமாகனா கண்டிப்பாக வசியமாகும். அதேமாரி மனைவி கணவனுக்கிட்ட எந்த உதவி தேவைப்படுகிறோ, என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதைப்படி இந்த வெத்தலை பரிமாற்றத்தோடு அவங்க செய்ய போகும்போது நிச்சயம் உங்களுக்கு ஒரு வசீகரத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்கும்.